அல்லாவுடைய தூதர் முகமின் குடும்பத்தாக மீதும் சத்திய சாஹாபுக்கு லபித்தவர்கள் மற்றும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அனைவரும் பிரார்த்தித்த அல்லாஹ் போட்டி போன்றவனாக இன்றைய தினம் நம்முடைய சகோதரர் மரணம் அடைந்திருக்கிறார்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு நாள் கண்டிப்பாக மரணிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது எப்படி பிறப்பு இருக்கிறதோ அப்படி கண்டிப்பாக என்னது இறப்பம் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் ஆய் குத்தல் ஒவ்வொரு உயிர மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்று அல்லாத்தை திரும்ப வழி பேசுகிறான் இந்த உலகத்துல எந்த உயிரினமா இருந்தாலும் சரி ஒரு நாள் கண்டிப்பாக மரணிக்கும் எல்லாம் அல்லாஹ் சுபகானத்தாலாம் கையம் அவன் தான் நிச்சய ஜீவன் அவன் உயிரோடு இருப்பவன் அவனுக்கு எந்த மரணமும் கிடையாது எல்லா வலையுமே உடையவன் அல்லாஹ் ஆனால் மனித கூடிய நாம் கண்டிப்பாக மரணிப்போம் ஆனால் மரணிப்பதற்கு முன்னாடி நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அல்லவிக்கும் உலகத்த வாழ்க்கையும் உங்கள யார் நச்சல் நல்ல அமல் செய்யக்கூடியவர் யார் என்பதை சோதிப்பதற்காகவே இந்த வாழ்வையும் மரணத்தையும் ஏற்படுத்துகின்ற அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் எதற்காக அல்லது முறை படைத்திருக்கிறான் இந்த உலகம் படைக்கப்பட்ட நோக்கம் என்ன அல்லாஹ் வணங்குவதற்காக அல்லாய் வளர்வதற்காக அல்லாய் வழங்குவதற்காக தவறு வேறு அப்ப அல்லா இந்த உலகத்துல அல்லாய் மறந்துவிட்டு இந்த உலகத்துல உலக நோக்கி உலக கவர்ச்சியை நோக்கி இந்த உலகத்தை சென்று கொண்டிருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய அமல்கள் மறுமைக்காக அது சொற்கத்திற்காக இந்த உலகத்தில் சோலை ஆக்கி இருக்கிறான் அப்ப படைக்கப்பட்ட உக்கம் அது எதற்கு நல்லம செய்வதற்காக அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு குரான் அடிப்படையில ஏகத்துவாதிகளாக தகுதிவாதிகளாக இந்த உலகத்துல அல்லாவுக்கு இணைக்காமல் அது நிரந்தர சொக்கத்தை அடையக்கூடிய மக்களாக ஆகணும் கட்டு தகடு தாய்த்து மவுளது இன்னும் அலாச்சாரங்கள் சந்தரக்குழு உருசி எது மாதிரி என்னென்ன கால இருக்குதோ அது எல்லாமே இழமைப்பு நல்லா சொல்றான் அல்லாவுக்கு இணைத்து விட்டாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான் என்று அல்லா தன்னை திருமணம் பேசுகிறான் அன்புமிக்க சோழ இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் கண்டிப்பாக அல்லாம் அல்லாவு தூர் காட்டி தந்த வழிமுறையில வாழ்ந்து மரணிக்கணும் அது முதலாவதாக எந்த சூழலும் சரி அல்லாவுக்கு இணைத்து விடக் கூடாது அது குறிப்பாக சொல்கை தொழுகை என்பது முக்கியத்துவம் அது குறிப்பாக ஐந்து கிளம்புகிற தொழிலாக ஒவ்வொரு மனிதனுக்கும்

அப்படி திருமணம்னா நல்லடியை கூட்டத்திற்கு சேர்ந்துக்க சொர்க்கத்துல ஜாலியா சந்தோஷமான பிரவேசி என்று அல்லாஹ் சூரத்தில் ஃபஜர்ல கடைசி வசனமாக பேசுகிறான் அன்பிக்க சொல்வழி கவனமாக இருங்க எப்பொழுது வேணாலும் மரணம் வரலாம் எப்ப வேணாலும் நிகழலாம் ஒரு மூன்று வயது ஒரு பாரன் அஃபலான் ஒரு மூன்று வயது பாரன் அஃபலான் பாரு குழந்தை இறந்து போச்சுங்க ஆனா மனசு இன்னும் நிறைய நாள் வாழும் ஏன்னா இளமையான வயசா இருக்குது நான் இருபது வருஷம் இருப்பேன் அம்பது வருஷம் இருப்பேன் அப்படியா கிடையாது அல்ல நமக்கு எழுதப்பட்ட அந்த சொல்லக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு அது முந்தவர் செய்யாது பிந்தவ செய்யாதுங்க அது மட்டும் இல்ல அல்ல நமக்காக ஒவ்வொரு மனிதருக்கும் மலக்கலாம் வேலையில் அல்லாவுடைய உத்தரவுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் அல்ல எடு அப்படின்னா உடனே செய்வான் அந்த மலக்கு எடுத்துருவாங்க மனுஷி அதுக்கு வேற எந்த காரணம் கிடையாதுங்க எது மாதிரி காரணம் கிடையாது அப்ப நம்ம என்ன செய்யணும் ஒவ்வொரு நாளும் மரணத்தை நாம் சுமந்து கொண்டு இருக்கிறோம் சுமந்து கொடுக்க நம்ம என்ன செய்யணும் பயப்படணும் நம்முடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கு முகத்து எப்படி நம்ம உயிரை கைப்பற்ற போறார் முதுகு அடிச்சு உயிரை கைப்பற்ற போறாரா அல்ல இனிய மொழியை கைப்பற்ற போறாரா நல்ல அடியாளாக நம்ம இருக்கிறோமா ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது நான் நல்லவரை கட்டவா நான் உங்களை தொடங்குவா இல்லையா நான் செய்யக்கூடிய அமல்கள் என்ன நான் நல்லவருக்கு பயப்படவா இல்லையா என்பதை ஒவ்வொருவரும் தனித்தனியாக என்ன செய்யணும் சுய பரிசு செய்து கொள்ளுங்க சோழே கவனமாக இருங்க ஏன்னா இந்த அருப்பமான உலகத்துல நூறு வருஷம் வருவோமா சந்தோஷமா வருமா என்ன நூறு வருஷம் ஆனா இந்த நிரந்தரமாக மரணமே இல்லாமல் பல்லாயிரக்கான சொக்கத்தை வாழ போறாங்க அந்த வாழ்க்கைக்கு ஒவ்வொரு ஆசைப்படணும் ஆனா யாரும் எதிர்பார்க்கல இந்த போனா சகோதரர் எதுக்கு போனாரு விசாரிக்க போனாரு நோயாளி விசாரிக்க போனாங்க

இந்த தான் இருக்கணும் இதே மரணிக்கணும் என்ற உறுதிப்பாட்டை அல்ல எடுத்து நீங்க பெற்றுக் கொள்ளுங்கள் அல்ல வாய்ப்பு ஒவ்வொரு நிமிடம் எந்த நிமிஷம் அப்ப நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு நிமிஷமா அதுக்கான நன்மைகள் அறிந்து கொள்ள வேண்டும் ஒரு நாளோ அதுக்கான நன்மை அழைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு வாரமா ஒரு மாசமா ஒரு வருஷமா அப்படி கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்பையும் முறைப்படுத்தி அதை ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள் அப்படி யூஸ் பண்ணாதான் நம்ம மறுமை என்ன செய்யணும் அந்த இடத்துல தப்பிக்க முடியும் இல்லன்னு சொல்லல அல்ல இடத்துல மாட்டிக்கொள்ள சவாலு அது மட்டும் இல்லாமல் நீங்க எங்க போய் ஓடி ஒழிஞ்சா சரிங்க உறுதியான கோட்டையில இருந்தாலும் சரி கண்டிப்பாக மரணம் நிகழும் அது எப்படியாப்பட்ட கோட்டையில இருந்தாலும் சரி எப்படியாப்பட்ட ஒரு பாதுகாப்பு அறையில் இருந்தாலும் சரி அல்ல அறிவித்த அந்த மரணம் என்பது உடனே கிடந்துடும் அது யாருமே தடுக்க முடியாது அப்ப கவனமாக இருக்கு என்ன வேணாருங்க தயவு செய்து உங்களுக்கு அன்பான வேண்டுகோள் இளைஞர்கள் இருக்கீங்க இளைஞர் சமுதாயம் இருக்குது நான் போற போக்கு மோசமாக இருக்குது கைய செல்லு பார்க்கக்கூடிய விஷயங்கள் தலைமுறை வீணா போகுதுங்க நம்முடைய தலைமுறை வீணா போகுது கொள்ளுங்கள் கருப்பொள்ள ஏற்கனவே இறந்து போயிருக்கிறாங்க பசங்க அவங்க வச்சு பார்த்திருப்பாங்களா ஆத்திரமொழி இறந்து போனாங்க நமக்கு தெரியுது படிப்பு இருக்குது ஆனா நம்ம ஏன் திருந்த மாட்டுக்கிறோம் நாமே தோண மாட்டேங்கிறோம் நம்முடைய உத்தி ஏன் பேதலுக்குது ஏன் மாறி போறோம் என்ன காரணம் இருக்கக்கூடாது கண்டிப்பாக இருக்கக்கூடாது நான் முஸ்லீம் நான்தான் முஸ்லீம் நம்மளாம் முஸ்லீமில் நல்லா ஒரு கட்டுப்பட்டார்கள் அல்லவுக்கு அல்லாடை தொழு கட்டுப்பட்டு வாழும்போதும் என்ற உறுதியாக இருங்க உங்களுட பெற்றோர்கள் இவ்வளோ ஏக்கத்தில் எவ்வளவு கவலை இருப்பாங்க என் பிள்ளைங்க எல்லாம் இளைஞராக இருக்கிறாங்க நல்லா வளர்ந்து வருவாங்க ஒரு ஏசிவாதியா வாழியாப்பாங்க தொழுக்கூடியா இருப்பாங்க பெற்றோர்களுக்கு ஏசி உதவி செய்வாங்க பெற்றோளை காப்பாற்றுவாங்க என்று அந்த இனிமே ஏக்கத்தில் இருப்பாங்க அப்படி இருக்கக்கூடிய ஏகத்திறக்கூடிய பெற்றோலையே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த வளர்த்துற இசை நம்ம வாழணும் அல்லவரை தூதர் மாதிரி வாழணும் அப்படி வாழ்ந்தா தான் கண்டிப்பா என்ன செய்ய முடியும் ஜெயிக்க முடியும் மரண வருவதற்கு முன்னாடி நம்மளை நம்மை கொண்டு நாம் தொழுகை நிலைநாட்டி நல்ல நல்ல மனிதராக இந்த உலகத்தில் வாழணும் ஒரு துணை செயலராக நம்முடைய தவிஜமாத்திய துணை செயலராக என்ன செய்ய பணி செய்தார் அவரால் இயன்ற பணி செய்தார் கடந்த பதினஞ்சு நாள் இருபது நாளுக்கு முன்னாடி அவர்கிட்ட சொல்ல சேவலா இருங்க அவங்க போக இல்லன்னா

கபர்ல வெளிச்சமய பொண்ணு ஊர் ஏற்படும் அதுக்காக செய்யுங்க கேள்வி கணக்கு வேஸ்டாக்கு போவதற்காகவும் இந்த கபலை வேதனை இது மோசமானது இந்த கபலை வேதனை அதாவது இருக்குல்ல இதோடு பாதுகாப்பு சோதனைக்காக அவரவர் தனியாக அவரை தனியார் கையேந்தி துவா செய்யுங்க அப்படிப்பட்ட துவாக்கள் என்ன செய்வான் ஒரு இறை நம்பிக்கை கொண்ட மூமை இன்னொரு மூணுக்காக பிரதம் செய்யும்போது நூறு சகோதரனுக்காக பிரார்த்தை செய்யும் போது அது அல்ல என்ன செய்யும் அங்கீகரிப்பான் என்பதை எழுதுகொண்டு தலை தனியார் என்ன செய்யுங்க